அண்மை செய்தி. மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. டிஜிட்டல் முறையில் மொபைல் செயலிகள் மூலம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையம் தெரிவித்திருக்கிறது. நாட்டில் முதல் முறையாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு டிஜிட்டல் முறையில் நடத்தப்பட உள்ளது. ஆங்கிலம், இந்தி மற்றும் மாநில மொழிகளில் உள்ள மொபைல் செயலிகள் மூலம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு பதிவு செய்யப்படும் என்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையம் தெரிவித்திருக்கிறது. செயலிகள் மூலம் பதிவு செய்யப்படும் விவரங்கள் உடனுக்குடன் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையத்தின் சர்வருக்கு அனுப்பப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்பில் பொதுமக்கள் தாங்களாகவே விவரங்களை தாக்கல் செய்வதற்கும் வழிவகையும் செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் பால்முருகன் இணைகிறார். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரம் என்ன?
அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடர்பான கூடுதல் விவரங்களை தற்போது மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையம் வெளியிட்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த மாதம் 16ஆம் தேதி மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடர்பான அரசாணை வெளியிடப்பட்டது. இந்த அரசாணையில் எப்போது மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடங்கப்பட உள்ளது என்பது குறித்த விவரங்கள் வெளியிடப்பட்டன. ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்த அறிவிப்பு அந்த அரசாணையில் இல்லாமல் இருந்தது. தற்போது மக்கள் தொகை ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் சாதிவாரி கணக்கெடுப்பும் மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சேர்த்து நடத்தப்படும் என்கிற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, மக்கள் தொகை கணக்கெடு என்பது டிஜிட்டல் முறையில் முதல் முறையாக நடத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மொபைல் செயலிகள் மூலம் இந்த கணக்கெடுப்பு நடத்தப்படும். ஆங்கிலம், இந்தி மற்றும் அந்தந்த மாநில மொழிகளில் இந்த செயலிகள் இருக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் பதிவு செய்யப்படும் விவரங்கள் மத்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையத்தினுடைய சர்வருக்கு நேரடியாக அனுப்பப்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதே போன்று பொதுமக்களும் தாமாகவே முன்வந்து இந்த விவரங்களை பதிவு செய்வதற்கும் வழிவகை செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு தனியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. டிஜிட்டல் முறையில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதால் அதனுடைய முடிவுகள் விரைவாக தெரிவிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு ஏப்ரல், அதாவது 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் வீடுகள் கணக்கெடுப்பு பணி தொடங்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு ஜம்மு காஷ்மீர், லடாக், ஹிமாச்சல், உத்தராகண்ட் ஆகிய மாநிலங்களில் 2026 அக்டோபர் மாதம் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடங்கும். அதன் பிறகு தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் 2027 மார்ச் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பினுடைய இரண்டாம் கட்ட பணிகள் தொடங்கும் என்று தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
நாட்டில் முதல் முறையாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு டிஜிட்டல் முறையில் நடத்தப்பட இருக்கிறது என்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையம் தெரிவித்திருக்கிறது. இது சம்பந்தமான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.